ஹாய், நான் மேகலா. தொழிலில் வெற்றி பெற வராகி அம்மா வழிபாடு. மொத மொத தொழில் ஆரம்பிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வராகி அம்மாவுக்கு இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடை 16 வியாழக்கிழமை செய்யணும். ஆரம்பிக்கிற வியாழக்கிழமை வளர்பிறை வியாழக்கிழமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு செய்கிறதுக்கு தீபம் 16 தீபம் ஏற்றணும். ஒரே தாம்பூலத்தட்டில் செந்தூரம் பரப்பி 16 விளக்கு வைக்கலாம். இல்லை ஒரே விளக்கில் 16 விளக்கு, ஒரே தட்டில் 16 விளக்கு வைக்க முடியாதுங்கிறவங்க ரெண்டு தட்டில் 8 8ன்னு 16 விளக்கு ஏற்றலாம். ஆனால் 16 விளக்கு 16 வியாழக்கிழமையும் தீபம் ஏற்றணும். விளக்கு வில்வ காயில் தீபம் ஏற்றலாம், வில்வ பழத்தில் தீபம் ஏற்றலாம். இந்த வில்வ காயும் வில்வ பழமும் கிடைக்கலைன்னா அந்த தாம்பூலத்தட்டில் 16 வில்வ இலையை பரப்பி அதற்கு மேலே செந்தூரம் வச்சு விளக்கு வைக்கலாம். அரச இலையும் வில்வ இலை கிடைக்கலைன்னா அரச இலை பயன்படுத்திக்கலாம். 16 விளக்கு ஏற்றும் போது நம்மக்கிட்ட பஞ்சகவிய விளக்கு இருந்தால் பஞ்சகவிய விளக்கு 16 விளக்கில் ஒரு விளக்கு பஞ்சகவிய விளக்கு ஏற்றிக்கலாம். அதே மாதிரி 16 விளக்கில் ஒரு விளக்கு காமாட்சி விளக்கும் ஏற்றிக்கலாம். மீதி இருக்கிறதெல்லாம் மண் அகல் விளக்கு ஏற்றணும். ஆனால் தீபம் ஏற்றுறதுக்கு 16 விளக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 16 விளக்கு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் இழுப்பெண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். ரெண்டு எண்ணெய்யும் பயன்படுத்தணும்னு நினைப்பு இருந்தால் 8 விளக்கு இழுப்பெண்ணெய், 8 விளக்கு கடுகு எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். மறுநாள் இந்த தீபத்தில் தீபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விளக்கில் எண்ணெய் இருந்தால் அதை பக்கத்தில் அரச மரம் இருந்தால் அரச மரத்துக்கு அடியில் ஊற்றிடலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊற்றிட்டு கழுவி எடுத்து வச்சிடலாம். மறுநாள் தீபம் ஏற்றுறதுக்கு திரி, மஞ்சள் திரி பயன்படுத்துறது நல்லது. வராகி அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொண்டக்கடலையால் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. கருப்பு கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையை அப்படியே பச்சையாகவே அர்ச்சனை பண்ணலாம் அதை வச்சு. இல்லைன்னா தண்ணியில் ஊற வச்சு பொதுமி இருக்கும் இல்லையா, ஒரு நாள் ஊற வச்சுருந்தோன்னா பொதுமி இருக்கும், அந்த கொண்டக்கடலையை வச்சு கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா அது முளை விட்டு இருக்கும். முளை விட்ட கொண்டக்கடலையை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுக்கு தொழிலையும் வளர்ச்சி கிடைக்கும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ அல்லது விக்கிரகத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சந்தனப்பொடி, கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது, புணுக்கு, கோரோஜனை, பச்சை கற்பூரம், அத்தர், அரகஜா இந்த இவ்வளோ பொடிகளையுமே ஒன்றாக கலந்து இந்த வெள்ளி டப்பாவில் வச்சு பூஜை பண்ணணும். நம்ம கொண்டக்கடலையை வச்சு அர்ச்சனை பண்ணுவோம்ல, அர்ச்சனை பண்ணும் பொழுது 108 தடவை வராகி அம்மாவோட மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். மந்திரம் 108 தடவை சொல்லி முடித்ததுக்கு அப்புறமே அந்த டப்பாவில் இருக்கிற இந்த பொடியை நம்ம நெற்றியில் தடவிக்கலாம், திலகமாக வச்சுக்கலாம். வராகி அம்மா ஃபோட்டோ விக்கிரகத்திற்கு மாலை சாத்துறது வந்து மஞ்சள் கிழங்கு மாலை சாத்தலாம். 16 மஞ்சள் எடுத்து விரலி மஞ்சள் எடுத்துக்கலாம், குண்டு மஞ்சள், எந்த மஞ்சள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மஞ்சளை எடுத்து மாலையாக கட்டலாம். இல்லை கருமஞ்சள் கிடைச்சாலும் ரொம்ப நல்லது. 16 விரலி மஞ்சளை எடுத்து சிவப்பு நூலில் கட்டி மாலையாக வராகி அம்மா ஃபோட்டோ விற்கிறதுக்கு போடலாம். அந்த மாலை வந்து அந்த வியாழக்கிழமை போட்டால் அடுத்த வியாழக்கிழமை வேறு ஒரு மாலை தான் போடணும். வாரம் வாரம் ஒவ்வொரு மாலைகள் 16 கிழங்கு இருக்கிற மாதிரி மாற்றி மாற்றி 16 மாலை போடணும். ஒரு வாரத்துக்கு ஒரு மாலை தான் போடணும். அதே மாலையை அடுத்த வாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. 16 வாரம் இந்த மாலை சாத்திட்டு அந்த 16 மாலையும் எடுத்து 17வது வாரம் அந்த மஞ்சக்கிழங்கு எல்லாமே பொடியாக்கி நம்ம நெத்தியில் திலகமாக வச்சுக்கலாம். இல்லைன்னா குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த 16 வியாழக்கிழமை பூஜை செய்கிறவங்க ஆடை வந்து சிவப்பு ஆடை அணியணும். இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கிற ஆடைகளை அணியணும். இந்த பூஜைக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வந்து பாசிப்பயிரில் வேக வச்சும் வைக்கலாம். இல்லைன்னா பாசிப்பயிரில் வேறு ஏதாவது பலகாரம் செய்ய முடிஞ்சால் பலகாரம் செய்து வைக்கலாம். ஒரு செம்பு டம்ளரில் தண்ணி வைக்கணும். தண்ணி வைக்கும்போது தண்ணியில் நாட்டு சர்க்கரை கலந்து அந்த தண்ணியில் நாட்டு சர்க்கரை கலந்து அந்த செம்பு டம்ளரில் வைக்கணும். வராகி அம்மாவோட விக்கிரகம் இருந்தால் அதுக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணுறது வந்து பாலாபிஷேகம் பண்ணணும். துளசி தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த விக்கிரகத்துக்கு சந்தன காப்பு சாத்தணும். சந்தன காப்பு சாத்தினதுக்கு அப்புறம் அதுக்கு மாலை மறிக்கொழுந்து மாலை சாட்டுறது நல்லது. மறிக்கொழுந்து மாலை கிடைக்கலன்னா துளசி மாலை கூட சாத்திக்கலாம். 16 வியாழக்கிழமை பூஜை முடிஞ்சிருச்சுன்னா அதற்கப்புறம் உங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் வர புதன் பெயர்ச்சி அன்னைக்கு கூட இந்த பூஜையை செய்யலாம். பூஜையை நிறைவு செய்யும் பொழுது கற்பூர ஆரத்தி எடுக்கணும். கற்பூர ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் செந்தூரம் பரப்பி செந்தூரத்துக்கு மேலே பச்சை கற்பூரம் இருக்கணும். பச்சை கற்பூரம் வந்து செந்தூரத்தில் நனைஞ்சி இருக்கணும், வெள்ளை கலரில் தெரியக்கூடாது. இந்த பூஜை வந்து வீட்டில் பூஜை செய்கிறவங்க இந்த 16 விளக்கை வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இந்த மந்திரம் சொல்லி வராகி அம்மாவுக்கு இந்த பூஜையை தொழில் செய்கிற இடத்துல செய்கிறதா இருந்தால் காமாட்சி விளக்கு எடுத்து அந்த காமாட்சி விளக்கில் கடுகெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். தொழில் செய்கிற இடத்துல பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதா இருந்தால் இழுப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டிற்கு யாரும் வந்தாலோ, நம்ம வேலைக்கிழமை எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி, வெள்ளை கட்டியை தானம் செய்யலாம். நம்ம தொழில் செய்கிற இடத்துக்கு யார் வந்தாலுமே வந்தவங்களுக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வெள்ளை கட்டி தானம் செய்யலாம். தானம் பண்ணுறது நம்மளோட வசதிக்கு பொறுத்து. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.